கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவ சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். நல்லா கவனிங்க, ஆண்டவரை குறித்து இங்கே ஒரு வார்த்தை மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார்? அவர் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் எதை இழந்து போனார்? நல்லா கவனிங்க. ஆதியில தேவன் மனிதனை உண்டாக்கும் பொழுது களிமண்ணை எடுத்து பிசைந்து தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபத்தின்படி ஒரு மனிதனை உருவாக்கி அவனுக்குள்ள தன்னுடைய சுவாசத்தை ஊதி அவனை ஜீவ ஆத்துமாவாக மாற்றுகிறார். வேதம் சொல்லுகிறது, ஆதாம் தேவ சாயலின்படி சிருஷ்டிக்கப்பட்டான். ஆதாம் தேவனுடைய ரூபத்தின்படி சிருஷ்டிக்கப்பட்டான். அப்படியானால் மனிதன் தேவனை வெளிப்படுத்துகிறவனாய் இருந்தான் என்று பார்க்கிறோம். மனிதனை பார்த்தால் தேவனை பார்க்க வேண்டாம், தேவனை பார்த்தால் மனிதனை பார்க்க வேண்டாம். அப்படி டிட்டோவா உருவாக்கப்பட்டவன் தான் மனிதன். இப்ப கவனித்து பாருங்க, என்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆதாம் மீறி நடந்தானோ அன்றைக்கு அவன் தேவ சாயலை இழந்து போனான். மனிதன் பாவம் செய்து தேவ சாயலை இழந்து போனான். வேதம் சொல்லுகிறது, தேவன் தான் இழந்து போன மனிதனை, தேவ சாயலை இழந்து போன மனிதனை அவர் தேடி ரட்சிக்கும்படி வந்தார் என்று பார்க்கிறோம். அதாவதுங்க, உங்களுக்கு ஒரு காரியத்தை புரியும்படி சொல்றேன். இந்த உலகத்தை எடுத்துக்கிடுங்களேன், இந்தியாவை எடுத்துக்கிடுங்க, தமிழ்நாட்டை எடுத்துக்கிடுங்க. நிறைய பேர் பார்த்தா படித்து அழகாக டீசெண்டாக இருப்பாங்க தெரியுமா? சிலர் படிக்காமல் பட்டிக்காட்டா மாதிரி இருப்பாங்க தெரியுமா? சிலர் குடும்ப பேக்ரவுண்டு அவங்களுக்கு ஒரு சாயலை கொடுக்கும். சில இனம், சில ஜாதி அவங்களுக்கு ஒரு சாயலை கொடுக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளம் இருக்கும். இவர் இதை சார்ந்தவர், இவர் இப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்கும். ஆனால் இவர்கள் எல்லாருக்கும் மத்தியில உங்களால சிலரை பார்க்கும்போது துண்டா தெரியும், இவங்க கிறிஸ்தவங்க. எப்படி நகையை கலத்திட்டாங்கிறதுனாலயா? இல்லை. ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்காங்கிறதுலையா? இல்லை. அவங்களுடைய தோற்றம் அவர்களை அடையாளப்படுத்தும், இவங்க கிறிஸ்தவங்க. ஒரு டைம் நான் டெல்லிக்கு ஊழியத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் போகிறேன். ட்ரெயினில் போகும்போது ஆந்திரா கடந்து மத்திய பிரதேசத்துக்குள்ள ட்ரெயின் என்ட்ரு ஆகும்போது அங்கே ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபேமிலி ஏறுறாங்க.
அவங்க வந்து மத்திய பிரதேசத்தை சார்ந்தவங்க. அவங்க ஏறும்போது என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே தெரியுது கிறிஸ்டியன்ஸ்னு. அப்போ நான் அவங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் கிறிஸ்தவர் தானே அப்படிங்கிறேன். அவங்க எஸ் அப்படிங்கிறாங்க. எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம்? அப்போ அவங்களும் கேட்குறாங்க, நீங்களும் கிறிஸ்தவர் தானே? ஆமாம். எப்படி அடையாளப்படுத்திக்கிறோம்? ஐயா, ஒரு மனிதனை பார்க்கும் பொழுதே இவன் கிறிஸ்தவன் என்கிற தோற்றம் எப்படி வருதுன்னா தேவ சாயல். ஹல்லேலூயா. ஒரு பழைய பாட்டு உண்டு, தேவ சாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன் நானும் தேவனோடிருப்பேன். நல்லா கவனிங்க. ஒரு மனிதன் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு மனிதன் வேதத்தை நேசிக்க ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு மனிதன் கர்த்தருடைய வழியில் நடக்கும் பொழுது அவனுடைய சாயலை கர்த்தர் மாற்றுகிறார். அவனுக்கு ஒரு தேவ சாயலை கொடுக்கிறார், அவன் ரூபத்தை கொடுக்கிறார். இதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அடையாளம். சரி, இப்போ சபைக்கு வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை பார்க்கும்போது கிறிஸ்தவர்கள் தெரியும். இந்த கிறிஸ்தவர்களுக்குள்ளும் சிலரை நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். என்ன தெரியுமா? இவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனோடு நடக்கிறவர்கள், இவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் என்று நம்மளால அடையாளப்படுத்த முடியும். எப்படி தெரியுமா? ஒரு மனிதனை கூப்பிட்டு ஸ்டேஜில் ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க, இல்ல ஒரு சண்டே கிளாஸ் பிள்ளைகளுக்கு ஒரு பாட்டு படிச்சு கதை சொல்ல சொல்லுங்க, இல்ல ஒரு ஸ்டேஜில் நின்று ஒரு பிரசங்கமே பண்ண சொல்லுங்க. ஒரு மனிதன் பேசுகிற அவனுடைய வாயின் வார்த்தைகளை வைத்து இவன் ரட்சிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்படாதவன், இவன் அபிஷேகம் பெற்றவன், அபிஷேகம் பெறாதவன் என்று நம்மால் அடையாளப்படுத்த முடியுங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் பார்த்த உடனே கிறிஸ்தவர்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்? சபைக்கு வர்றதுனால அவர்களுக்கு ஒரு சாயல் இருக்கு. ஆனா அவர்கள் கர்த்தருக்குள் இருக்கிறார்களா கர்த்தருக்குள் இல்லையா என்பதையும் நம்ம அடையாளப்படுத்த முடியும். எப்படின்னா அவர்கள் வாயின் வார்த்தைகளை வைத்து, அவங்க பேசுற அந்த வார்த்தைகள், அந்த பேசுற அந்த அந்த டோன், தொனி எல்லாம் இந்த மனுஷன் ரட்சிக்கப்பட்டவன், கர்த்தரோடு இருக்கிறவன், இந்த மனுஷனுக்கு ஆண்டவருக்கும் சம்பந்தம் இல்லை, ஏதோ கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்திருக்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு இப்படி ஆண்டவர் யாரையெல்லாம் இழந்தாரோ அவர்களெல்லாம் தேடி ரட்சிக்கிறதுக்கு தான் அவர் வந்திருக்கார். உங்க வாழ்க்கையில நீங்க கிறிஸ்தவரா இருக்கீங்க, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீங்களா? கொஞ்சம் உங்களை நீங்க கவனிச்சு பாருங்க. உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறார், உங்களை அபிஷேகிக்க வந்திருக்கிறார், உங்களை தன்னுடைய சாயலாய் தன்னுடைய ரூபத்தின்படி மாற்றி உங்களுக்கு தன்னுடைய ஆவியை கொடுக்க வந்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளாத ஒரு வாழ்க்கை தயவு செய்து வாழாதீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையிலும் உமது கிருபையின் கரத்துல தருகிறேன். உமது அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதமும் உமது பிள்ளைகளோடு இருந்து தாங்கி நடத்தட்டும். தேவனே, உடைய கரம் உமது பிள்ளைகளை உறுதியாய் பிடிக்கட்டும். துன்மார்க்கத்துக்கும் துரைத்தனத்துக்கும் உலகத்துக்கும் உமது பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து உம்முடைய ஸ்தானத்துல நிலைநிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.